Welcome to regular veettu samayal. ரொம்பவே சிம்பிளான டேஸ்டியான அதே நேரம் நம்மளுடைய இந்த சம்மருக்கு ஏற்ற குளிர்ச்சியான நீர்க்காய் சுரக்காயில் செய்கிற ஒரு அருமையான breakfast recipe தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு இந்த மாதிரி நீட்டை சுரக்காய் அப்படி இல்லைன்னா குண்டு சுரக்காய் எதுனாலும் எடுத்துட்டு அதோட காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு இதை நல்லா சென்டராக ஒரு துண்டு போட்டுக்கலாம். நமக்கு இந்த ஒரு சின்ன துண்டே போதுமானதாக இருக்கும். இந்த துண்டில் தோல் எல்லாமே இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு கிரேட்டரில் நம்ம மீடியமாக இருக்கிற கிரேட்டிங் சைஸில் நம்ம வந்து இது எல்லாத்தையுமே துருவி எடுத்துக்கலாம். துருவும் போது நமக்கு ஒரு டவுட் இருக்கும், நமக்கு அந்த சென்டரில் இருக்கிறது எல்லாமே நம்ம எப்பயுமே வேஸ்ட்டாக கட் பண்ணி எடுத்துருவோம் இல்லையா? இப்போ துருவும் போது அந்த விதைகள்லாம் நமக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா எதுவுமே நமக்கு வந்து வேஸ்டேஜ் ஆகாது. பெருசு பெருசாக இருக்கிற விதை மட்டும் நம்ம கிரேட் பண்ணும்போது அந்த கிரேட்டிங் ஸ்பீட்லேயே சைட்லலாம் தெரிச்சு போயிடும். மோஸ்ட்லி நமக்கு சைட்ஸ்லேயே அந்த விதைகள்லாம் நின்றுக்கும். நம்ம அதை எல்லாத்தையுமே எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸில் இருக்க ஒரு பெரிய வெங்காயத்தையும் நல்லா கிரேட் பண்ணியே இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சொரக்காயும் வெங்காயமும் நல்லா நீட்டாக கிரேட் பண்ணி எடுத்தாச்சு. இதை எல்லாத்தையுமே வேற ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது கிட்டத்தட்ட எனக்கு 2 கப்பு அளவுக்கு வந்துச்சு இந்த சொரக்காயும் வெங்காயம். எந்த கப்பில் நம்ம சொரக்காயை அளந்தோமோ அதே கப்பில் நம்ம இதில் ஆட் பண்ண வேண்டிய மாவு எல்லாத்தையுமே அளந்து எடுத்துக்கலாம். இப்போ 2 கப்பு வந்த சொரக்காய் வெங்காயத்தை நான் வந்து பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 2 பச்சை மிளகா ரொம்ப பொடியாக அரிஞ்சது இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் எள்ளு, அரை ஸ்பூன் ஓமம், அரை ஸ்பூன் ஜீரகம், இது மூணையுமே இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். முதல்ல எள்ளையும் ஜீரகத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஓமத்தை மட்டும் கையில் எடுத்து கொஞ்சம் லைட்டாக கசக்கி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அதோட வாசனை நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ இதோட கூட நம்ம மாவுகள் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். அரிசி மாவு 3/4 கப்பு, அதே அளவு ரவை, அதோட கூடவே அதே அளவில் கடலை மாவு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம சொரக்காயில் இருக்கிற ஈரத்தன்மை கலக்கிற அளவுக்கு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். எகெயின் நம்ம கலந்து விட்டதுக்கப்புறம் மாவோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எகெயின் நம்ம ஒரு அரை டம்ளர் ஊற்றுற மாதிரி இருக்கும். ஏன்னா ரவை ஊறி வரும்போது மாவோட கன்சிஸ்டன்சி ரொம்பவே கெட்டியாயிடும். அப்படிங்கிறதுனால இந்த ஸ்டேஜில் நம்ம எகெயின் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை கலந்து ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். அப்போ நமக்கு அந்த கெட்டித்தன்மையும் வந்துடும், ரவையும் நல்லா ஊறி வந்துடும். இந்த அளவுக்கு கலந்துட்டு நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் வச்சிடலாங்க. இப்போ நம்ம 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா மாவு நல்ல ஒரு அடை கன்சிஸ்டன்சியில் நல்ல கெட்டியாகவே ரவையெல்லாம் ஊறி பக்குவமாக வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு கப்பு கொத்தமல்லி தழையை பொடியாக அரிஞ்சதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி நமக்கு கெட்டியாக வேணுமா, நம்ம தோசையாக ஊற்றுறோமா இல்லை வந்துட்டு அடையாக தட்டுறமாங்கிறது நம்ம விருப்பம். இது ஓரளவுக்கு செமி சாலிடாக இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் மெலிசான தடிமனான அடையை நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாம்.
இல்லை தோசை மாதிரி நாங்கள் ஊற்றணும் அப்படின்னா இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை நல்லா மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி அடைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல சாஃப்டாக முருகலான தோசையாக கூட இதை சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ கல் நல்லா காஞ்சிருக்கும் போது ஒரு ஸ்பூன் ஆயில் அதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கிற அந்த மாவை எடுத்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் கெட்டியாகவே தடிமனாகவே அடை ஷேப்புக்கு நம்ம இதை தட்டி எடுத்துக்கலாம். நல்லா ரவுண்டாகவே அழகாக நமக்கு அடை மாதிரி இதை வந்து தட்டி எடுக்க முடியுங்க. அவ்வளோதான். இது வந்துட்டு வேகிறதுக்கு நம்ம கண்டிப்பாக மூடி போட்டு வேக விடணுங்க. ஏன்னா நமக்கு கடலை மாவு காய் எல்லாமே நல்லா வெந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை மூடி போட்டு லோ ஃப்ளேமில் மினிமம் 3 மினிட்ஸ் நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணி திருப்பி போட்டு எகெயின் மூடி போட்டு 3 மினிட்ஸ் விட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய சுரக்காய் அடை பர்ஃபெக்டாக நமக்கு தயாராகிடும். இப்போ நான் போட்ட அளவில் மாவுகள் போட்டு சுரக்காய் 2 கப்பு போட்டு நம்ம அடை மாவு தயார் பண்ணோம் அப்படின்னா இதே மாதிரி சைஸில் 6 அடை நம்ம சுட்டு எடுக்கலாங்க. அவ்வளோதாங்க. கலர்ஃபுல்லாக பார்க்கும்போதே யாருமே விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு பர்ஃபெக்டாக நம்மளோட அடை தயாராகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தொட்டுக்க எதுவுமே தேவை அப்படிங்கிற கட்டாயம் கிடையாதுங்க. அதில் இருக்கிற ஓம வாசனை, பச்சை கொத்தமல்லியோட ஸ்மெல் எல்லாமே ரொம்பவே அலாதியாக இருக்குங்க. ரொம்ப கட்டாயம் அப்படின்னா கொஞ்சம் இட்லி பொடி தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.